ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், நான் Marudhu Pandiyan பேசுகிறேன். எனக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, உலகத்திலேயே top 10 most dangerous animals பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உலகத்திலேயே அதிக மனிதர்களை கொண்ட விலங்கு சிங்கமும் இல்லை, பாம்பும் இல்லை. கடைசியில் நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் ஷாக் ஆக போகிறீங்க. Top 10 most dangerous அனிமல்ஸில் நம்பர் 1 இடத்துல நாம் எல்லாரும் எதிர்பார்க்காத ஒரு உயிர் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலை இப்போ தான் முன்மாதிரியாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை Subscribe பண்ணாங்க, Subscribe பண்ணிங்க. வாங்க வீடியோ குழப்பலாம். Top 10 லிஸ்ட்டில் 10வது இடத்துல சுறா மீன் இருக்குது. இதை வந்து இங்கிலீஷில் sharkனு சொல்லுவாங்க. இந்த சுறா மீன் வந்து யாரையும் வந்து வேணும்னே தாக்குறது கிடையாது. நம்ம மனிதர்கள் தான் சுறா மீனை தேடி போகிறாங்க. அப்படி தேடி போகிறப்ப அதால் வந்து கொல்லப்படுறாங்க. அது ஏன் வந்து கொல்லப்படுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுறா மீனில் இருக்கக்கூடிய உடல் பாகங்கள் வந்து விலை மதிப்பற்றதாக இருக்கிறதா சொல்லிட்டு அதை வந்து வேட்டையாட போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து கடலில் வந்து நீச்சல் பழகிறதுக்காக போவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து படகுல பயணம் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி பயணம் செய்யும் போது சுறா யாரோ எதிரிகளை வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தாக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி தாக்குறப்ப தான் வந்து சுறாமீனால அதிக பேர் இறக்கப்படுறாங்க. அதோட இடத்துக்கு படகு போனாலோ அல்லது மனிதர்கள் போனாலோ அதை வந்து தன்னுடைய பற்களால் தாக்கக்கூடிய பண்பு பெற்றிருக்கு. அதுக்கு எந்த அளவுக்கு பைட்டிங் ஃபோர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 4000 PSIன்னு சொல்றாங்க. இப்போ பைட்டிங் ஃபோர்ஸ் அப்படின்னா அதோட பற்களால தாக்கக்கூடிய சக்தின்னு சொல்லலாம். இது வந்து PSIல தான் வந்து கணக்கீடு பண்ணுவாங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா சுறாமீனுக்கு வந்து அதிகபட்சமாக 4000 PSI இருக்கு. இது வந்து உலகத்திலே வந்து அதிக PSIன்னு சொல்லுவாங்க. அதிக PSI இருக்கக்கூடிய விலங்கா வந்து சுறாமீன் இருக்கு. இந்த அளவுக்கு சக்தி கொண்ட சுறாமீன் வந்து மோஸ்ட் dangerous அனிமல்ஸ்ல 10வது இடத்துல இருக்கு. மோஸ்ட் dangerous அனிமல்ஸ்ல 9வது இடத்துல கரடி இருக்கு. இந்த கரடியை இங்கிலீஷ்ல பீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மனிதர்கள் அதிகமாக தாக்கக்கூடிய பண்பு பெற்றிருக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வசிக்கக்கூடிய பகுதிக்கு போறதால மனிதர்களை தாக்குது. நிறைய பேர் சுத்தி பார்க்கறதுக்கு காடுகளுக்கு போவாங்க. இந்த மாதிரி காடுகளுக்கு போறப்ப தாக்குது. குட்டிகள் போட்ட கரடிகள் வந்து மிகவும் ஆக்ரோஷமா இருக்கும். அந்த பகுதிக்கு போறவங்க யாரா இருந்தாலும் சரி அதை தாக்கக்கூடிய பண்பு பெற்றிருக்கு. அது விலங்கா இருந்தாலும் சரி மனிதர்களா இருந்தாலும் சரி யாரானாலும் தாக்கிறோம். அந்த அளவுக்கு குட்டி போட்ட பெண் கரடி வந்து ஆக்ரோஷமா இருக்கும். இதோட பைட்டிங் ஃபோர்ஸ் வந்து எவ்வளோவா இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1000லேருந்து 1200 PSI வரைக்கும் இருக்கு. இது வந்து புலி சிங்கத்தை விட அதிக PSIன்னு சொல்றாங்க. ஒரு பெண் கரடி இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு புலி வந்தா அந்த புலியை தாக்கி துரத்தக்கூடிய பண்பை பெற்றிருக்கு, புலியை கொல்லக்கூடிய பண்பை பெற்றிருக்கு. ஸோ இதனால தான் மோஸ்ட் dangerous அனிமல்ஸ்ல 9வது இடத்துல கரடி இருக்கு. மோஸ்ட் dangerous அனிமல்ஸ்ல 8வது இடத்துல ஓனாய் இருக்கு. இந்த ஓனாயை இங்கிலீஷ்ல wolfனு சொல்லுவாங்க. இது மேக்சிமம் தனியாக எங்கேயும் யாரையும் போய் தாக்காது. இது வந்து கூட்டமாக தான் போய் தாக்கும். ஸோ அதனால இந்த wolf கிட்ட யாராவது மாட்டிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பொழைக்கிறது கஷ்டம். ஒரு ஓனாயோட பைட்டிங் ஃபோர்ஸ் வந்து 600 PSI இருக்குன்னு சொல்றாங்க. மேக்சிமம் ஓநாய்கள் கூட்டமாக தான் வந்து தாக்கும். இந்த மாதிரி ஒரு ஓநாய்க்கு வந்து 600 PSI இருக்கு அப்படின்னா ஒரு கூட்டமாக ஒரு 4-5 ஓநாயை வந்து ஒரு மனிதர்கள் தாக்குறப்ப நினைச்சு பாருங்க, கண்டிப்பாக வந்து உயிர் பிழைக்க முடியாது.
ஸோ அதனால தான் இந்த மோஸ்ட் dangerous animals லிஸ்ட்டில் 8வது இடத்துல ஓனாய் இருக்குது. அடுத்ததாக மோஸ்ட் dangerous animals லிஸ்ட்டில் 7வது இடத்துல இருக்கக்கூடிய உயிரினம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கம் தாங்க. காட்டுக்கே ராஜான்னு சொல்லக்கூடிய சிங்கம் தான். சிங்கம் வந்து மேக்சிமம் வந்து மனிதர்களை கொல்லக்கூடிய பண்பு பெற்றிருக்கல. அது ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து விலங்குகளை தான் அதிகமாக வேட்டையாடும். மனிதர்கள் எப்படி அது கூட மாட்டிக்கிறாங்க பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்கள் காடுகளுக்கு சுற்றி பார்க்க போகிறப்ப மேக்சிமம் மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விலங்குகள் வந்து வசிக்கக்கூடிய ஜூவில் மனிதர்கள் சுற்றி பார்க்க போகிறப்ப தவறுதலாக விழுந்து மாட்டிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து மனிதர்கள் சிங்கத்தால் கொல்லப்படுறாங்க. இது ஏன் மோஸ்ட் dangerous animals லிஸ்ட்டில் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது கடினமான பற்களை கொண்டு எந்த விலங்குகளாக இருந்தாலும் சரி அதோட தொண்டை பகுதியை தாக்கி மூச்சு திறனை ஏற்படுத்தி கொல்லக்கூடிய பண்பு பெற்றிருக்கு. அது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஃபைட்டிங் ஃபோர்ஸ் எவ்வளோவா இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1000 PSI இருக்கு. இதன் மூலியமா தான் வந்து எல்லா விலங்குகளையும் கொல்லக்கூடிய பண்பு பெற்றிருக்கு. காட்டுக்கு ராஜாவாக இருக்கிறதுக்கு இதுதான் காரணமாக இருக்கு. அடுத்ததா மோஸ்ட் dangerous animals லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய விலங்கு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா யானை தான். யானையை நிறையா மனிதர்கள் வளர்க்கக்கூடிய பண்பு பெற்றிருக்காங்க. மேக்சிமம் காடுகள் இருக்கக்கூடிய யானைகள் தான் வந்து மனிதர்களை தாக்கக்கூடிய பண்பு பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு சில யானைகளுக்கு வந்து மதம் பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக தாக்கக்கூடிய பண்பு பெற்றிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து மனிதர்களை தாக்கக்கூடிய பண்பு பெற்றிருக்கு. யானைக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா அதை கட்டுப்படுத்தவே முடியாது. தன்னுடைய வலிமையான தந்தத்தாலையும் அதுக்கப்புறம் தும்பிக்கையாலையும் தாக்கக்கூடிய பண்பு பெற்றிருக்கு. ஸோ இதனால தான் மோஸ்ட் dangerous animals லிஸ்ட்டில் 6வது இடத்துல யானை. மோஸ்ட் dangerous animals லிஸ்ட்டில் 5வது இடத்துல புலி இருக்குங்க. காட்டுக்கே ராஜாவா சிங்கம் இருந்தாலும் சிங்கத்தையே வெல்லக்கூடிய பண்பை புலி பெற்றிருக்குங்க. அந்த அளவுக்கு வலிமையான பற்களையும் வலிமையான தாடைகளையும் கொண்டிருக்கு. இதோட ஃபைட்டிங் ஃபோர்ஸ் எவ்வளவா இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1000ல இருந்து 1050 PSI வரைக்கும் இருக்கதா சொல்லப்படுது. மேக்சிமம் பெங்கால் tiger னு சொல்லக்கூடிய ஒரு புலியினம் தான் அதிகப்படியான மனிதர்கள் தாக்கக்கூடிய பண்பு பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் அந்த காடுகளில் வசிக்கக்கூடிய மனிதர்கள் தான் அதிகமாக தாக்கக்கூடிய பண்பு பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. எதனால பார்த்தீங்க அப்படின்னா காடுகள் இருக்கக்கூடிய அதிகப்படியான விலங்குகள் அழிக்கப்படுற காரணத்தால புலிக்கு இரை கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த இரையை தேடி தான் வந்து மனிதர்கள் வசிக்கக்கூடிய இடத்துக்கு வருது. ஸோ இந்த மாதிரி வரப்ப ஒரு தடவை மனிதர்களை கொன்றுச்சு அப்படின்னா அந்த டேஸ்ட் விடாது. ஸோ அதனால மனிதர்களையே அதிகமாக தேடி கொல்லக்கூடிய பண்பு பெற்றிருக்கு. அது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 600லேருந்து 650 பேர் வரைக்கும் கொல்லப்படுறதா சொல்லப்படுது. ஸோ இதனால தான் வந்து மோஸ்ட் dangerous animals லிஸ்ட்டில் 5வது இடத்துல புலி பார்க்கக்கூடிய மோஸ்ட் dangerous animals எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா முதலை தாங்க. நீர்லையும் வசிக்கக்கூடிய பண்பு பெற்றிருக்கு, நிலத்திலையும் வசிக்கக்கூடிய பண்பு பெற்றிருக்கு. இந்த முதலைக்கு வந்து மனிதர்கள் எப்படி பலியாகிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏரிக்கோ அல்லது குளத்துக்கோ வந்து குளிக்க போகிறப்ப அந்த குளத்துல மறைஞ்சிருந்து மனிதர்களை தாக்கக்கூடிய பண்பு பெற்றிருக்கு. மனிதர்களை மட்டும் இல்லை, அந்த ஏரியிலேயோ அல்லது குளத்துலேயோ விலங்குகளோ பயணம் செய்கிறப்ப அல்லது தண்ணி குடிக்க வரப்ப கடுமையாக தாக்கக்கூடிய பண்பு பெற்றிருக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முதலையுடைய ஃபைட்டிங் ஃபோர்ஸு இருக்கிற விலங்குகளிலேயே அதிக ஃபைட்டிங் ஃபோர்ஸை கொண்டிருக்கு. அது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நைல் முதலைன்னு சொல்லக்கூடிய முதலைக்கு வந்து 5000 PSI biting force இருக்குது. பார்த்துக்குங்க, இருக்கிற விலங்குகள்லேயே அதிக பைட்டிங் ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய விலங்கு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது முதலை தான். அப்புறம் உப்பு நீர் முதலைக்கு வந்து 3700 பைட்டிங் ஃபோர்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. எந்த ஒரு விலங்காக இருந்தாலும் சரி, நீருக்குள்ளே வந்து முதலைக்கிட்ட மாட்டிக்கிட்டால் கண்டிப்பாக தப்பிக்கவே முடியாது, அது கண்டிப்பாக கொன்றோம். ஸோ அந்தளவுக்கு வந்து வலிமையான தாடைகளையும் பற்களையும் கொண்டிருக்கு. ஸோ இதனால தான் மோஸ்ட் dangerous animals லிஸ்ட்டில் 4வது இடத்துல முதலை இருக்குது. அடுத்து முதல் 3 இடங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் விலங்குகளோட பைட்டிங் ஃபோர்ஸை பிஎஸ்ஐன்னு சொல்லியிருப்பேன். பிஎஸ்ஐ அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பவுன்ஸ் பெர் ஸ்கொயர் இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி தான் விலங்குகளோட பைட்டிங் ஃபோர்ஸை கவுண்டிங் பண்ணி சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, விலங்குகளோட பற்களோட பைட்டிங் ஃபோர்ஸை சொல்லிட்டீங்க, மனிதர்களோட பற்களுக்கு வந்து பைட்டிங் ஃபோர்ஸ் எவ்வளோவா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அது எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 120 PSI இருக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக மோஸ்ட் dangerous animals லிஸ்ட்டில் 3வது இடத்துல நாய் இருக்குங்க. இதை வந்து இங்கிலீஷில் டாக்னு சொல்லுவாங்க. இந்த நாய்களை வந்து எப்படிப்பா மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாயை வளர்க்குறப்ப அது கண்டிப்பாக வந்து ட்ரைனிங் கொடுக்கணும். இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்காம வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கடிக்க நேரிடும். ஸோ இந்த மாதிரி கடிக்கிறப்ப தான் வந்து மனிதர்களுக்கு அதிகமாக பாதிப்பு ஏற்படுத்துது. ஒரு சில dog வந்து கடிச்சா அதால் ரேபிஸ் அப்படிங்கிற ஒரு நோய் ஏற்படும். அந்த நோயால் தான் வந்து நிறைய பேர் இறக்குறாங்க. அது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு 60,000 பேர் இறக்கதா சொல்லப்படுது. அது ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ dog கடித்த உடனே உடனே தடுப்பூசி போட்டுடணும். தடுப்பூசி போடல அப்படின்னா அதால் ரேபிஸ் நோய் வரும். ரேபிஸ் நோய் வந்ததுக்கப்புறம் வந்து எந்த ஒரு மனிதரையும் வந்து காப்பாற்ற முடியாது. அந்த ரேபிஸ் நோய் வர்றதுக்கு முன்னாடியே தடுப்பூசி போட்டு தற்காத்துக்கணும். ஸோ இதனால தான் மோஸ்ட் dangerous animals லிஸ்ட்டில் 3வது இடத்துல நாய்கள் இருக்குது. அடுத்ததாக மோஸ்ட் dangerous animals லிஸ்ட்டில் 2வது இடத்துல பாம்பு இருக்குங்க. இந்த பாம்பு வந்து 2 வகையாக இருக்குது. ஒன்று விஷப்பாம்பு, இன்னொன்று விஷமற்ற பாம்புகள் இருக்குது. அதிகமாக மனிதர்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய பாம்புகள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா விஷப்பாம்புகள் தான். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு விஷப்பாம்புகளால் 1,38,000 பேர் இறக்குறதா சொல்லப்படுது. அது எதனால் பார்த்தீங்க அப்படின்னா, பாம்பு விஷத்துக்கு வந்து விஷ மருந்து சரியான முறையில் கிடைக்காது. அதுக்கப்புறம் பாம்பு கடித்த உடனே சரியான சிகிச்சை செய்யாத காரணத்தால் நிறைய பேர் இறக்குறாங்க. ஸோ இதனால தான் வந்து பாம்புகளால் அதிக மனிதர்கள் கொல்லப்படுறாங்க. ஸோ இதனால தான் மோஸ்ட் dangerous animals லிஸ்ட்டில் 2வது இடத்துல பாம்புகள் இருக்குது. பாம்புகள் பற்றின நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பார்க்காதுங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். அடுத்ததாக எல்லாரும் எதிர்பார்த்த மோஸ்ட் dangerous animals லிஸ்ட்டில் நம்பர் 1 இடத்துல இருக்கக்கூடிய உயிரினம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொசு தாங்க. இந்த கொசுவால் வருஷத்துக்கு 7,25,000 பேர் இறக்கதா சொல்லப்படுது. நம்ம வசிக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் கொசுக்கள் இருக்குங்க. அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீடுகளை சுற்றி சுகாதாரமற்ற சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா அங்கே கொசுக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பண்பு பெற்றிருக்கு. ஸோ இதன் மூலியமாக தான் வந்து கொசுக்களால் அதிகமாக மனிதர்கள் தாக்கப்படுறாங்க.
கொசுக்களிலிருந்து தப்பிக்க என்ன வழின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் சுற்றுச்சூழ்நிலையை சுத்தமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொசு வலையை பயன்படுத்துங்க. ஸோ கொசு தடுப்பு மருந்து வந்து பயன்படுத்திங்க அப்படின்னா கொசுவை கண்டிப்பாக ஒழிச்சிடலாம். கொசு தானே அப்படின்னு சொல்லி சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஒன்ஸ் கொசு கடிச்சு நோய் வந்துச்சு அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும், அதை தடுக்கவே முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். கொசு கடியால் டெங்கு, மலேரியா, சிக்கன் குனியா அப்படின்னு சொல்லிட்டு பல நோய்கள் வருது. இந்த நோய்களால் தான் அதிகப்படியான மனிதர்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இதனால தான் மோஸ்ட் dangerous animals லிஸ்ட்டில் ஃபஸ்ட் இடத்துல கொசு இருக்குது. மேக்ஸிமம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.